இயக்குனர் மனோஜ் கார்த்திக் காமராஜு இயக்கத்தில் கே பி தினகரன் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் வைஜெயந்தி ஐபிஎஸ். இந்த படத்திற்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருக்காரு. படத்துல வனிதா விஜயகுமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வைஜெயந்தி ஐபிஎஸ் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சீஃப் கெஸ்டாக இயக்குனர் பேரரசு, ப்ரொடியூசர் எஸ் சுந்தரபாண்டியன், நடிகர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த படம் வந்து இப்போ வைஜெயந்தி ஐபிஎஸ்ங்கிறது ஒரு ஏற்கனவே விஜயசாந்தி நடித்த ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம். அந்த we for விக்டரிங்கிறதுனால மறுபடியும் வனிதா விஜயகுமார் இதில் நடிச்சிருக்கிறதுனால மறுபடியும் இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். நீங்கள் சைலண்டாக இருக்கிறத பார்த்தா உங்கள் மனசுக்குள்ளேயே வாழ்த்துறீங்கன்னு நினைக்கிறேன். வினோத்குமார் வந்து ரொம்ப நம்ம நீண்ட நாள் நண்பர். அவர் இந்த படத்தில் கொஞ்சம் கூடவே இருந்து எல்லாம் முடிச்சிருக்கிறாரு. அவரே தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ அவருக்கு உறுதுணையாக நம்ம இன்றைக்கி சனிக்கிழமை நான் கருப்பு பணி நினைச்சிட்டு வந்த விஜய் வந்து கூட இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் ஒரு கைத்தட்டல் போட்டிங்கன்னா ரெண்டு பேருமே நல்ல தேட்டராக பார்த்து போடுவாங்க. ஸோ இந்த மா இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நீங்கள், அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து ஊடக நண்பர்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பொதுவாக ஒருத்தர் சொல்லுவாங்க, சான்ஸ் கேட்டு வர்ற ஒரு டைரக்டரு வருவார், முதல்ல சான்ஸ் கேட்டு நடந்து வருவார். படம் எடுக்க ஒரு தயாரிப்பாளர் காரில் வருவார். படம் முடிஞ்சும் போது படம் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா சான்ஸ் கேட்டு வந்தவர் காரில் போவார், காரில் வந்த தயாரிப்பாளர் நடந்து போவார். இன்றைக்கி அந்த சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவ்வளோ துணிச்சலாக படம் எடுத்திருக்காங்கன்னா முதல்ல இந்த தயாரிப்பாளர் நம்ம இவரை பாராட்டணும் நம்ம. ஏன்னா சினிமா வந்து இன்றைக்கி வந்து அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இன்றைக்கி கூட நேற்று கூட பெப்சி கூட வந்து உட்காந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்திருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்தில். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து எல்லாமே ஒரு தியாக மனப்பான்மையோட படத்தில் ஈடுபாட்டோடு இருந்தால் தான் அடுத்த ஒரு ஸ்டே லெவலுக்கு சினிமா போகும். ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட வந்து உள்ளங்கையில் படம் வந்துருச்சு, மொபைலில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேட்டரில், ஆனால் ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தேட்டரில் போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பார்க்குறது வந்து கண்ணுக்கு பெரிய கெடுதல், மூளைக்கு பெரிய பாதிப்புன்னு இப்போ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபோனை அவசரத்துக்கு அவசியத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிட்டு படங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நீங்கள் உங்களை நீங்களே காசு கொடுத்து அழிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து தேட்டரில் போய் படம் பாருங்க. இப்போ தேட்டரில் கட்டணங்களும் குறைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்குது. அதே மாதிரி பார்க்கிங்க்கு வந்து கட்டணத்தை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து. ஸோ இனிமேல் வந்து சின்ன படங்களுக்குன்னு டெய்லி நூன் ஷோ கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பதினோரு மணி பதினொன்றரை மணி காட்சி மட்டும் சின்ன படங்களுக்குன்னு, அதாவது சிறு முதலீடு தயாரிக்கப்பட்ட சிறப்பான படங்களுக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்குது. ஸோ இனிமேல் வந்து ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி சினிமா போயிட்டுருக்குது. அதுக்காக எல்லா அமைப்பு தலைவர்களும் வந்து உட்காந்து தன்னலம் கருதாது பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி எல்லா செக்டார்லையும் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தயாரிப்பாளராக தான் இருக்காங்க. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எல்லாமே ப்ரொடியூசர்ஸ் தான். ஆனால் நடிகர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ச தலைவர் நாசரும் தயாரிப்பாளர் தான், செயலாளர் விஷாலும் தயாரிப்பாளர் தான். பெப் இருபத்தி நாலு யூனியன் அடங்கிய பெப்சியோட தலைவர் ஆர்கே செல்வமணியும் ஒரு தயாரிப்பாளர் தான். அதே மாதிரி எழுத்தாளர் சங்கத்தில் தலைவராக இருக்க கே பாக்கியராஜும் ஒரு தயாரிப்பாளர் தான். இயக்குனர் சங்கத்தில் இருக்கிற நம்ம ஆர்வி உதயகுமாரும் தயாரிப்பாளர் தான். ப்ரொடக்ஷன் மேனேஜர் யூனியனில் தலைவராக இருக்க பாலகோபியும் தயாரிப்பாளர் தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்னத்திரை இயக்குனர் சங்க தலைவராக இருக்க ஹரிராஜனும் தயாரிப்பாளர் தான். ஸோ எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க தயாரிப்பாளர்கள். ஸோ இந்த தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் ஒரு காலத்தில் திரையுலக பிரம்மாக்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த தயாரிப்பாளர்கள் சில சிக்கலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அதை சரி பண்ணணும். அதை தொழில்நுட்ப கலைஞர்களும் நடிகர்களும் சேர்ந்து அதை சரி பண்ணுறதுக்கான வே பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. திரையரங்கு உரிமையாளர் கூட நடக்குது, விநியோகஸ்தர் கூட நடந்துகிட்ருக்குது. ஸோ மீண்டும் சினிமா மிக செழிப்பாக வளரணும். அதுக்கு இந்த வைஜெயந்தி ஐபிஎஸ் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு உங்கள் கைத்தட்டலோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வைஜெயந்தி ஐபிஎஸ் இந்த படம் வெற்றியடைய என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிப்பது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் மேடையில் உட்கார்ந்திருக்க அனைத்து முக்கியமான லெஜண்ட்ஸ் அனைவர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிப்பதும், மற்றும் நான் ஒரு தயாரிப்பாளர் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டராக இந்த இடத்தில் சொல்வது என்னவென்றால், ஊடகங்களுக்கும் மற்றும் வருங்கால தயாரிப்பாளர்கள் இன்னும் இப்போ நடந்து கொண்டிருக்கும் தயாரிப்பாளர் அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்வதென்றால், சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து சில விஷயங்கள் முடிவு எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. அதை நான் வரவேற்கிறேன். இப்போ நான் கரண்ட்டில் ஒரு படம், ஒரு சின்ன படமாக ஆரம்பித்து பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மிக விரைவில் வரும். அந்த படத்தோட பேர் பேபி அண்ட் பேபி. அதில் நான் நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டேன். முதல்ல இருந்த சினிமா வேறு, இப்போ இருக்கிற சினிமா வேறு, ரொம்ப கடினமாக இருக்குது. ஒரே வரியில் சொல்லணும்னா, உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லைங்க, இது பெரிய சினிமா. அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நாங்கள் வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறோம். யாரையும் யாரையும் தவறு சொல்லலை. ஒரே ஒரு தவறு, தயாரிப்பாளர் எங்களே நாங்கள் தப்பு சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச தொழில் சினிமா மட்டும்தான். ஆனால் இந்த சினிமா எங்களை வாழ வைக்கணும்னு கலைத்தாயை வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி சொல்கிறோம், எங்களை காப்பாற்றுறதுக்கு கலைத்தாய் ஏதாவது ரூபத்தில் வந்து இறங்கினா மட்டும்தான் இன்றைக்கி தயாரிப்பாளரை நாங்கள் வாழ முடியும். ஏன் என்றால் அவ்வளவு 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 ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரில, உயிரோடு செத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த இடம் இது மாதிரி நேரத்தில் தினகர் போன்றது என் தம்பி டூ இயர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறப்ப என்னோடய தம்பி கசின் தான் வினோத்குமார், ரொம்ப அழைப்புக்கு ஏற்றதுக்கு நான் வரலன்னு சொன்னேன். இல்லைன்னா நீங்கள் வந்தே ஆகணும்னு சொன்னேன். அப்படி சரி தம்பின்னு வந்தேன். இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், கலைங்கிறது வந்து சாதாரண விஷயமே அல்ல. இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு உலகத்தில் இருக்கிற எல்லா விஐபிகளும் நிர்ணயிக்கக்கூடியது வந்து கலைத்தாய் விஷயம். ஆனால் அந்த இதில் வந்து ஒரு தயாரிப்பாளர்கள்லாம் இன்றைக்கி நாங்கள்லாம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை அடைந்துக்கிட்டு இருக்கோம். இதை மாற்றுறதுக்கு தெய்வத்துக்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக மாறும் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் மீண்டும் இந்த திரை உலகத்துக்கு நாங்கள் படம் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்ன தகராறு, என்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் வந்தாலும் நாங்கள் படத்தை பண்ணுவோம் என்றது இந்த இடத்துல சத்தியம் பண்ணி சொல்கிறோம். இதுக்கு கலைத்தாய் மட்டும் காப்பாற்றணும். அது மனித ரூபத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களாகவும் உங்களை கைகூப்பி கேட்டுக்கிறோம். எல்லாரும் ஒத்துழைத்து இந்த தயாரிப்பாளர்களையும் மற்றும் திரை உலகத்தை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த படம் வெற்றி பெற என்ற வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆடியோ லான்ச்சில் நான் ரொம்ப வைஜெயந்தி ஐபிஎஸ்ன்னு சொன்னேன்னா யார் தம்பி நடிக்கிறா அப்படின்னா இந்த மாதிரி வனிதா நடிக்கிறான்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னை கூப்பிட்டாரு, நீங்களும் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கணும். நான் சொன்னேன், வேணாம் தம்பி, போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிட்டேன், மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்லு, அந்த மாதிரி கெட்ட கேப்டனாக கொடு தம்பின்னா சரின்னு இருக்கார். மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கி சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் ஒரு பேஸ் மட்டம். அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினது அவர் தான். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது டாக்டர் தினகரன், அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர். எனக்கு பல முறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு. கைரேசான டாக்டர் அவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். மற்றும் செல்வகுமார், நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள். சவுந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு தூணாக இருக்கார். கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிறத நம்பிக்கை இருக்குது. வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு. நிறையா தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு. ஐயோ ஐயோங்கிறாரு படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்ணுறாரு. எனக்கு பயந்துட்டு என்னடா இப்படி பேசுகிறாரு பாடுறாருன்னு. படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். வனிதாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா பிக்கப்பில் பார்த்து இப்போ தான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன். அவங்க அதோட போனது தான் தாய்லாந்து போயிட்டாங்க, எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ பார்த்தோன்னே எனக்கும் அவங்களுக்கும் ஒரு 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 மேக்னெட். அடுத்தது பிக்கப் ஆடியோ லான்ச்சு கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும், ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். வினோத் வந்து இது முடித்தோடனே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கார். என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிகையாளரும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த படத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுறேன். நன்றி, நன்றி, நன்றி.